சனி பகவானை பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே கிள்ளி கொடுக்க மாட்டார், அள்ளி கொடுக்கிறவர் சனி.
பணவரவு சற்று கம்மியாக இருந்தாலும்
உடல் நலத்தில் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவார், பொருளாதாரத்தில் ஏற்ற நிலையை கொண்டு வருவார், வாழ்க்கையில் மாற்றங்களையும் கொண்டு கொடுக்கக்கூடியவர்.
உலக பொருளாதாரத்தில் எண்ணெயினுடைய பிரச்சனைகள் வரும்.
இந்த Ezharai Sani, அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி நடக்கக்கூடியவங்க அந்த காலகட்டங்களில் பணம், லக்ஷ்மி, சரஸ்வதி எல்லாத்தையுமே இந்த காலகட்டங்களில் சரண்டர் அவருக்கு பொருளாதாரம், பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய இது பொற்காலம்னு சொல்லலாமா?
வேலை வாய்ப்பில் மாற்றங்கள் ஏற்படும். வேலையில் உங்களுக்கு ப்ரமோஷனை கொடுத்து அங்கே பிரச்சனையை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு.
தடைபெற்ற திருமணங்கள் அத்தனையும் திருமணம் கைகூட காலக்கூடிய காலகட்டங்களும் இந்த சனி பெயர்ச்சி காலமான 2.5 வருஷத்துல.
மென்டல் ஸ்ட்ரெஸ் ஏறும், உடல் உழைப்பு அதிகமாக போகும், அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக போகக்கூடிய காலகட்டம். ஜாக்கிரதையாகவும் பொறுமையாகவும் இருக்கணும். குழந்தைகள் மூலியமாக பிரச்சனை வரலாம், வேலை செய்யும் ஆட்கள் மூலியமாக பிரச்சனை வரலாம். அரசியல் சம்பந்தத்தில் இருப்பவர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருப்பது மிகவும் நல்லது.
ஸ்ரீ Kadavul Arul TV நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேனாகிய அஸ்ட்ரோ KS Iyengar மற்றும் ஐயா ஹரிஹர சர்மா. இப்போது நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கிறது வந்து சனி பெயர்ச்சி. மார்ச் 6ஆம் தேதி 2026 வந்து சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இது வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம். இதன் மூலியமாக என்னென்ன மாற்றங்கள் ஏற்றங்கள் அந்தந்த காரகத்துவத்துக்கு ஏற்ற மாதிரி வரும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அருமையாக சொன்னீங்க. சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. அடுத்தது இன்னொன்று இருக்குது, சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, சனி கெடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அப்போ சத்தியவான், நியாயவான், தர்மவான். யார் என்ன செய்கிறாங்களோ அவங்களுக்கு உண்டான நல்ல காரியங்கள் செய்தால் நல்ல பலன்களும், தீய காரியங்கள் செய்தால் தீய பலனும் கொடுக்கக்கூடியதுனால அவருக்கு ஈஸ்வர பட்டம் வழங்கப்பட்டது. சனீஸ்வர பகவானை பொறுத்தளவுக்கு நாம் பயப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்க, கொடுக்கறதுலையும் அளவு கடந்து கொடுப்பார், கெடுக்க ஆரம்பித்தா நடு ரோட்டில் இறக்கி விட்டு வேடிக்கை பார்ப்பார். அப்போ இந்த அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி, Ezharai Sani நடக்கக்கூடியவங்க சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் நியாயத்திற்கும் ஒழுக்கத்திற்கும் கட்டுப்பட்டு இந்த 2.5 வருஷங்கள் இருந்தால் அவர் பிரச்சனை இல்லாமல் அமிக்கபிளாக கொண்டு விட்டுருவார். நீங்கள் அவருக்கு வேலை காமிக்க ஆரம்பிச்சிங்கனாக்கா, அவர் உங்களுக்கு வேலை காமிக்க ஆரம்பித்தாருனாக்கா அசிங்கங்கள், அவமானங்கள், செய்யாத தப்புக்கு தண்டனைகள், பெயர் புகழ் அத்தனையும் கிடக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது உடல்நல ரீதியான முடக்கங்கள், செயல்பாடு முடக்கங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்தளவுக்கு எலும்பு மஜ்ஜைக்கு அதிபதி, அதே போல் கழிவு உறுப்புகளுக்கு அதிபதி, யூரினரி இன்ஃபெக்ஷன்னு, அதே போல் மூட்டு வலி, முழங்கால் வலி வரக்கூடியது, அதே போல் பிறப்பு உறுப்பு பெண் உறுப்புல பாதிப்பு கொடுக்கக்கூடியவர்.
இத்தனையும் கொடுக்கக்கூடியவர். நீங்கள் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க சற்றேறக்குறைய ஒரு 20 வருஷம் சம்பாதிச்ச பேரை ஒரு தப்பு செஞ்சு அது அஷ்டமத்து சனியோ அர்த்தாஷ்டம சனியோ ஏழரை சனியோ வந்துச்சுன்னா அதை உங்கள் பேரை கெடுத்து தேரை இழுத்து தெருவீதியில் விட்டுருவாங்கன்றாங்கல்ல, அதை மாதிரி பண்ணக்கூடியவர் நம்மளுடைய சனீஸ்வர பகவான். அப்போ அவர்கிட்ட நம்ம நியாயமாக மோஸ்ட் ப்ராபர்லி சனி பெயர்ச்சி காலகட்டங்களில் சற்றேறக்குறைய 2.5 வருஷம், இந்த 2.5 வருஷம் ஒரே சரணாகதி, சனி சரணாகதி, சனி சரணாகதி, சனி சரணாகதி, சனி பகவான்கிட்ட சரணாகதி அடையணும். சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது அவருடைய தகப்பனான சூரியனாலே பண்ண முடியாது, எம்பெருமான் விநாயகர்னாலையும் ஆஞ்சநேயர்னால தான் பண்ண முடியும். அப்போ அந்த Ezharai Sani, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி நடக்கக்கூடியவர்கள் சனி பகவான்கிட்ட ஃபஸ்ட்டு சரணாகதி அடைங்க, எம்பெருமான் விநாயகர்கிட்ட சரணாகதி அடைங்க, எம்பெருமான் ஆஞ்சநேயர்கிட்ட சரணாகதி அடைங்க. சரி, இந்த சனி பெயர்ச்சி எப்போ வருது? நம்மளை பொறுத்தளவுக்கு பஞ்சாங்கங்கள் 3 இருக்குது. ஒன்று வாக்கிய பஞ்சாங்கம், இன்னொன்று திருக்கணித பஞ்சாங்கம், மூணாவது எஃபிமெரிஸ் பஞ்சாங்கம். வாக்கியம் அப்படின்றது நம்மளுடைய கோயில்களில் ஆகமத்தில் ஃபாலோ பண்ணுறது வாக்கியம். இன்னொரு சின்ன உதாரணம் சொன்னோம்னாக்க இந்த 6/3/2026 தான் சனீஸ்வர பகவானுக்கு புகழ்பெற்ற காரைக்கால் பக்கத்தில் உள்ள திருநள்ளாறில் சனி பெயர்ச்சி உற்சவம் கொண்டாடுறாங்க. பேசிக் நம்பர் 1. அப்போ வாக்கியம் அப்படின்றது ஆகம சாஸ்திரத்துப்படி ஜோதிஷ சாஸ்திரத்துப்படி ஃபாலோ பண்ணுறது இந்த வாக்கிய பஞ்சாங்கம். நாங்கள் ஃபாலோ பண்ணுறது வாக்கிய கணிதப்படி. சனி பெயர்ச்சி தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது 6/3/2026. அவர் என்ன மாறுறாரு அப்படின்னாக்க காலையில் சற்றேறக்குறைய 8:30 மாறுறாரு. என்ன நட்சத்திரத்தில் மாறுறாரு? பூரட்டாதி 3லேருந்து பூரட்டாதி 4க்கு மாறுறாரு. அன்னைக்கு என்ன கிழமை? வசந்த கிழமையான வெள்ளிக்கிழமை. அன்னைக்கு சந்திரன் எங்கே நிற்கிறாரு அப்படின்னா அவருடைய நட்பு ராசியான கன்னியா ராசியில் அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறார். இப்படி ஏற்பட்ட மகா உன்னதமான காலகட்டங்களில் சனி பகவானானவர் கும்பம் நேற்று மீனத்துக்கு போகிறாரு. சரி, அங்கே எத்தனை வருஷம் இருப்பார் அப்படின்னு பார்த்தோம்னாக்க 24/4/2028 வரலும் சற்றேறக்குறைய 2 வருஷம் 40 நாள் இருப்பார். இதுக்கு நடுப்புற குரு பெயர்ச்சிகள் இருக்குது. குரு பெயர்ச்சி வரக்கூடிய மே மாதம் ஒன்று இருக்குது, அடுத்தது அக்டோபர் மாதம் ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 16/11/2027 இருக்குது. இது ஏன் சாமி குரு பெயர்ச்சியை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்க, ஒரு திருமணம் நிகழணும் அப்படின்னாக்க குருவோடைய தொடர்பும் சனியோடைய தொடர்பும் வரும்போது தான் அந்த இடத்துல சுப நிகழ்வுகள் நிகழும். அப்போ இந்த 2.5 வருஷத்தில் இந்த சனி பகவான் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் சொல்லுவார். அதை தவிர இப்போ எளிய பரிகாரங்கள், பொதுவான பரிகாரங்கள் அப்படின்றதுக்கு சனி பகவானை நம்ம என்ன சொல்கிறோம்? மந்தக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் இரும்பு ரசாயனத்துக்கு தொடர்பு உள்ளவர்னு சொல்கிறோம். அதே போல் தொழில் ஸ்தானாதிபதி மற்றும் ஆயுள் காரகன் சொல்கிறோம். அப்போ இதை மாதிரி அந்த அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, Ezharai Sani வரவங்களுக்கு பொதுவான பரிகாரம் என்னன்றதை நம்மளோட அஷ்ட கேஎஸ் ஐயங்காரவங்க சொல்லுவாங்க.
ஐயா அருமையாக சொன்னீங்க. சனி பகவானை பற்றி பேசணும் அப்படின்னா ஒரு 10 நாள் கண்டினியூஸாக பேசிகிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, ஏற்றத்தை, இரக்கத்தை இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஒருவருக்கு ஏழரை சனியோ அஷ்டமத்து சனியோ அர்த்தாஷ்டம சனியோ வரும் பட்சத்தில் அவர்களுக்கு பார்த்தீர்களேயானால் வீட்டில் ஒரு பெரிய மாறுதல்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும். தன்னுடைய சுய ஒழுக்கத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறதும், தன்னை பற்றி அதாவது யார்கிட்டையும் போட்டி போடுறது அந்த மாதிரியான தான் மிகப்பெரியவர் அந்த மாதிரியான எண்ணங்கள் இல்லாமல் சுமூகமாக செல்வதும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அகங்காரம் இல்லாமல் இருப்பது ரொம்பவுமே நல்லது. இயற்கையாகவே சனி பகவான் துலாத்தில் வந்து உச்சம் பெறுறதுனால எந்த ஒரு நேர்மை நீதியும் இருக்கிறவங்களுக்கும் பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனையை கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். ஆனால் அதே சனி பகவான் இந்த நேர்மை நீதி இல்லாமல் பொது வாழ்விலிருந்து அடுத்தவர்களுடைய உழைப்பை திருடி சாப்பிடக்கூடிய இடத்தில் இருந்தார்களேயானால் அவருக்கு உண்டான தண்டனையை கண்டிப்பாக கொடுப்பார். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனியினுடைய மாற்றம் எந்த அளவுக்கு ஏற்றம் அப்படின்றத பார்க்கலாம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினை செயலை திசை திருப்பிவிட, வழக்கில் வெற்றியடைய, வியாபாரத்தில் முன்னேற்றம் பெற, எதிரிகளை உதிரிகளாக்க, பணம் பொன் பொருள் சேர 11 நாட்களில் உங்களது அனைத்து பிரச்சனைகளையும் கேரள முறையில் பிரசன்னமாக பார்த்து சரி செய்யப்படும். 20 ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம். அனைத்து நாடுகள் புகழ்பெற்ற கூகுள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிப்பார். இன்றைய தொடர்பு கொள்ளுங்கள் 9500219209.
அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? கடந்த காலகட்டங்களில் விரயச்சனியாக இருந்தார். பொருளாதார விரயங்கள், நபர் விரயங்கள், பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, எதை தொட்டாலும் பிரச்சனை, என்ன தொட்டாலும் பிரச்சனை அப்படின்னே இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ அதுலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்குமா அப்படின்னா அதுதான் கிடையாது. டிசம்பர் 2023லேருந்து இழப்புக்கள் இழப்புக்கள் இழப்புக்கள். இதை நம்ம எப்போதுமே என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, ஏழரை சனியை பொறுத்தளவுக்கு ஒரு மனிதருக்கு சராசரியாக 4 ரவுண்டு சனி பெயர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு ஆயுட்காலம்ன்றது 120 ஆண்டு அப்படின்றது. அதை வச்சு தான் விம்சோத்தரி திசையும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ சயின்ஸ் படி சராசரி இந்திய மனிதனோட ஆயுள் 64லேருந்து 74 அப்படின்னு குறிச்சிருக்கிறாங்க. அதன்படி பார்த்தோம்னாக்க ஃபஸ்ட்டு ரவுண்டு அப்படின்றது உங்களுடைய 27 வயசுக்குள்ளார வரக்கூடியது ஃபஸ்ட் ரவுண்டு, அது மங்கு சனி. அதுக்கு அடுத்தது 27லேருந்து 54 வயசுக்குள்ளார வரக்கூடியது பொங்கு சனி. 54லேருந்து 81 வயசுக்குள்ளார வர்றது கெண்டச்சனி. அதுலேருந்து 120 வயசுக்குள்ளார வர்றது மரணச்சனி. அப்போ ஒரு மனிதர்கள் சராசரியாக இந்த 2 ரவுண்டு சனியை பார்த்துட்டு 3வது ரவுண்டு சனியை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் வரும். அப்போ 27 வயசுக்குள்ளார இருக்கிறவங்களா இருந்தாக்க இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது ஜென்மச்சனியாக ஆகும். ஜென்மச்சனி அப்படின்ற பொறுத்தளவுக்கு உடல் நலத்தில் தொந்தரவு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
காலபுருஷ தத்துவத்தின்படி மீனராசி என்பது உடம்பின் அங்கமான பாதத்தை குறிக்கக்கூடியது. பாதம் மற்றும் கணுக்கால் இந்த இடங்கள்ல அடிபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. எச்சரிக்கையாக இருக்கணுமா? எச்சரிக்கையாக இருக்கணும். சரி, இதை தவிர உடல்நல தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக பொருளாதார இழப்புகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஹாஸ்பிட்டலைஸ்டு ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன சாமி எதை கேட்டாலும் உண்டு உண்டுன்னு பயமுறுத்தி விட்டுட்டே இருக்கிறீங்களே, ஆனால் ரொம்ப நாளைக்கு கிடையாது. இந்த குரு பகவான் 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு வந்து உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த பிரச்சனைகளுடைய தொந்தரவுகள் குறையும். அதுக்கடுத்தது 5ஆம் மாதத்துலேருந்து 10வது மாதம் வரலும் குருவுடைய பார்வை உங்களுக்கு ராசிக்கு படலை, அங்கே உள்ள சனி பகவானுக்கு படலை. அதனால் அந்த 5 மாதமும் ப்ராப்ளம் இருக்கும். அதுக்கு அடுத்தது சிம்மத்துக்கு இறங்கும் பொழுது, கன்னிக்கு இறங்கும் பொழுது ப்ராப்ளங்கள் குறையக்கூடிய. அப்போ குருவுடைய நிலையை வச்சு தான் உங்களுடைய உடல்நல தொந்தரவுகள் எல்லாமே ஏற்றம் இறக்கம் ஏற்றம் இறக்கம் ஏற்றம் இறக்கம் இருக்குது. சரி, இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவானுக்கு பார்வை உண்டு. ஃபஸ்ட்டு அப்படின்றது விசேஷ பார்வை, 3ஆம் பார்வை, விசேஷ பார்வை, 10ஆம் பார்வை. அவர் விசேஷ பார்வையாக 3ஆம் பார்வையாக உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். முயற்சி ஸ்தானத்துடைய அதிபதி எம்பெருமான் சுக்கிர பகவான். எப்பொழுதுமே சனி பகவானுடைய ராசிக்கு சுக்கிர பகவான் யோகர். இருந்தாலும் எடுக்கின்ற முயற்சிகளில் சின்ன சின்ன தடங்கல்களையும் தாமதங்களையும் தருவார். ஆனால் இறுதி வெற்றியை கொடுத்துருவாரா? இறுதி வெற்றியை கொடுப்பார். அதே போல் இளைய சகோதரத்துடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். தம்பி கூட தங்கச்சி கூட பிரச்சனைகள் ஒரு வாய்ப்பு கொடுக்க உண்டாகும். இந்த காலகட்டங்களில் மீனராசியை சேர்ந்தவர்கள் விட்டு கொடுத்தா பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இதை தவிர சனி பகவானுடைய சத சப்தம பார்வை 7ஆம் இடமான கன்னியையும், அடுத்தது 10ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியோட இன்னொரு இடமான தனுரையும் பார்க்குறாரு. அப்போ அந்த 2 இடத்துலையும் பார்க்கும்பொழுது அவர் என்னென்ன நல்ல காரியங்களும் என்னென்ன தீய காரியங்களும் செய்வார் அப்படின்றத நம்மளோட அஸ்ட்ரோ KS ஐயங்காரவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது சனி பகவான் பொதுவாகவே இந்த மீனராசிக்காரர்களுக்கு 11, 12க்கு உண்டானவர். அவர் வந்து உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். இந்த ராசியில் இருக்கும் பொழுது பார்த்தோம்னா மன அழுத்தம் ஏற்படும், மென்டல் ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். தேவையில்லாமல் வந்து பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அசிங்கம், அவமானம் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாகவும் அவதிப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் பெருசாக பிரபலப்படுத்தி அதன் மூலியமாக அசிங்கத்தை பார்க்கக்கூடிய காலகட்டமாக இது அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சம சப்தமத்தையும் வந்து சனி பகவான் பார்க்கறதுனால பார்ட்னர்ஷிப் தொழிலெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது.
எந்த பார்ட்னர்ஷிப் தொழிலையும் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சொந்த தொழிலாக இருந்தாலும் பின்னடைவு வரும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் பார்ட்னர் உங்களை மேனேஜ் பண்ணி அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடுவார். அதனால் உங்கள் எந்த விதமான பண வருமானமாக இருந்தாலும் பார்ட்னருக்கு அதிகமான லாபங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 10ஆம் இடத்தையும் சனி பார்க்கிறார். 10ஆம் இடத்தை சனி பார்க்கும்போது தொழிலில் கொஞ்சம் மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், தொழிலில் முடை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். செய்யக்கூடிய வேலையில் பார்த்தீங்கன்னா மாறுதல்கள் வரும். மாறுதல்கள்னால் அதாவது செய்யக்கூடிய வேலைகள், அதுவும் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸாக இருந்து, ஐடியாக இருந்து, அதை தவிர கம்யூனிகேஷன் லெவல்ஸில் இருந்து, பேங்கிங் செக்டரில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து இந்த கோல்டு சம்மந்தப்பட்ட இந்த மாதிரியான விஷயங்கள், அதை தவிர குருத்துவம் வாய்ந்த தொழில், அதாவது டீச்சிங் ப்ரொஃபஷன், இல்லைன்னா வந்து கன்சல்டன்ட்டு, கவுன்சிலிங், இந்த மாதிரியான ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பொறுமையாக எடுத்து செய்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு செய்யக்கூடிய வேலையில் மாறுதல் வரும். உங்களுடைய நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் வந்து ஃபுல்ஃபில்மெண்ட் இருக்காது. உங்களுடைய கஸ்டமரோ இல்லை உங்களுடைய கம்பெனியோ உங்களுடைய அஃபீஷியலோ யார் உங்களை வந்து வேலைக்கு வச்சுருக்காங்களோ அவங்கக்கிட்ட வந்து சிறிது அசிங்கப்பட வேண்டிய, அவமானப்பட வேண்டிய காலகட்டமாக இது அமையும். ஸோ அதனால் பொறுமையாக இருந்து இதை தாண்டி போகிறது ரொம்பவுமே நல்லது. சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தியும் ரொம்பவும் மோசமாக இருந்ததே ஆனால் அந்த தசாபுக்தி காலத்தில் வந்து எந்த மாதிரியான ஒரு தெய்வத்தை வழிபட்டால் இந்த பிரச்சனைகள் அகலும் அப்படின்றதும், இந்த காலகட்டம் எவ்வளோ நாள் வந்து என்னென்ன பண்ணலாம் எளிய பரிகாரங்கள் அப்படின்றதையும் ஐயா கிட்ட கேட்கலாம்.
ஐயா நல்லா அருமையாக சொன்னீங்க. மீனராசி என்பவர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ கொடுக்க வேண்டிய நற்பலன்களின் தன்மையை குறைச்சா ஒரே சரணாகதி தேனி மாவட்டத்தில் உள்ள குச்சனூர் சனி பகவான். அங்கே சனி பகவானுக்கு தனி சன்னிதானம் இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு போகிறது எப்போ போனோம்? 6/3/2026லேருந்து 24/4/2028க்குள்ளார ஏதாவது ஒரு நாள் போயிட்டு சனீஸ்வர பகவானை தரிசிக்கணும். எப்படி தரிசிக்கணும்? ஃபஸ்ட்டு தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, ரெண்டாவது ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, மூணாவது சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி இந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிக்கணும். இது எத்தனை வருஷத்துக்கு செய்யணும்? 2 வருஷத்துக்கும். ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு ட்ரிப்பு அவற்றை போயிட்டு சரணாகதி அடைஞ்சிட்டு செஞ்சுட்டு வந்தோம்னாக்க வர பிரச்சனை வந்த பிரச்சனை எல்லாம் விலகுமா? விலகும். சாமி எனக்கு தேனி குச்சனூர் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏதாவது ஒரு எளிய பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாக்க, நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு சிவன் கோயிலில் உள்ள நவகிரகத்தில் உள்ள எம்பெருமான் சனீஸ்வர பகவானை சனிக்கிழமை சனிக்கிழமை சனி ஹோரையான காலையில் 6 to 7 3 எள் தீபம் போட்டு 9 முறை பிரதட்சணம் வாங்க.
அந்த மாதத்தின் கடைசி சனிக்கிழமை அன்னைக்கு சனீஸ்வர பகவானுக்கு பிடித்த எள் சாதம் அல்லது தயிர் சாதம் அங்கே உள்ள சிவாச்சாரியார்ட்ட சொல்லி பண்ண சொல்லி நைவேத்தியம் பண்ணி வரக்கூடிய பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணுங்க. வாய் வாழ்த்தாவிட்டாலும் வயர் வாழ்த்துமா? அந்த ஆசீர்வாதம் நம்மளை காப்பாற்றுமா? கண்டிப்பாக காப்பாற்றும். சரி சாமி, எனக்கு அதுவும் போகிறது கஷ்டம், நான் எனக்கு ஏதாவது வீட்டிலேயே பிள்ளையார் மாதிரி ஏதாவது ஒரு இது சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னாக்க, ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். இந்த சனி பகவான் காயத்ரியை 6/3/2026 24/4/2028 வரையிலும் டெய்லி காலையில் சூரிய உதயமான பிறகு ஸ்நானம் கழித்த பின்ன டெய்லி 8 ட்ரிப்பு சொல்லிட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை அத்தனையும் விலகுமா? விலகும். சரி, இந்த மீனராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய நன்மைகளையும் தீமைகளையும் கன்க்ளூஷனாக நம்மளோட KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
மீனராசியை பொறுத்தவரையில் ஜென்ம சனி நடக்கிறது. ஜென்ம சனியில் மன அழுத்தம் இருக்கும். உடல், அதாவது எக்ஸசைஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. உடல் வலிமையை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது நல்லது. உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாத பழக்க வழக்கங்களை கைவிடுதல் மிகவும் நல்லது. பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்கோ. எந்த ஒரு விஷயத்திலையும் தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாத நிலைமை நிச்சயமாக வரும். தேவையில்லாமல் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தோ, தேவையில்லாமல் யாருக்கும் தான் என்ற அகங்காரம் கொண்டு இருக்கிறதோ நல்லதல்ல. உங்களுடைய ராசிக்கு எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பிரச்சனைகள் வரக்கூடும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். பார்ட்னர் உங்களால் அதிகமாக பலன் பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்காது. தொழிலில் சற்று கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவு சற்று மீடியமாக தான் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு வேலையில் மாறுதல், வேலையில் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய கம்பெனி இல்லைன்னா ஆர்கனைசேஷன் மூலியமாக சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய, எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படக்கூடிய, அவமானப்படக்கூடிய அளவுக்கு உங்களை வைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த ஜென்ம சனி நிச்சயமாகவே பிரச்சனைக்கு உள்ளாக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதனால் குரு பார்வை சில நேரத்தில் இருக்கும். அந்த காலகட்டத்தில் இந்த பிரச்சனைகளிலிருந்து சிறிதளவு தப்பிக்கலாமே தவிர முழுவதுமாக தப்பி செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்காது. இந்த காலகட்டத்தில் பொறுமை காக்கிறதும் எந்த ஒரு டெசிஷனையும் எடுக்காமல் இருக்கிறதும் நல்லது. இந்த காலகட்டத்தில் ஐயா சொன்ன பரிகாரங்களையும் செஞ்சுட்டு வர்றது நல்லது. உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி 65 விழுக்காடுகள் ஒரு ஏற்றமும் மாற்றமும் கொடுக்கக்கூடிய நிலைமையாக இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. சரி, இப்போது சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் அப்படின்றத பொறுத்தவரையிலும் சனி பகவான் துலாத்தில் உச்சம் பெற்றிருக்கார். அது தவிர அவருடைய வீடுன்னு சொல்லக்கூடியது 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மகரமும் கும்பமும் அவருடைய வீடு. அதனால் தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் பெரிய மாறுதல்களை ஏற்படுத்துவார். உடல் நலத்தில் பெரிய மாறுதலை ஏற்படுத்துவார். பண வருமானத்தை கட்டி போடுவார். லாபங்களை குறைப்பார். லாபங்களில் பெரிய பின்னடைவை ஏற்படுத்துவார். அதன் மூலியமாக உங்களை வந்து ரொம்ப கோடீஸ்வரனாக இருந்தவரை லட்சாதிபதியாக பின்னுக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த சனி பகவான் கொடுப்பார். சரி, இதுக்கு என்ன பண்ணலாம்? சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தாலேனால், சனி பகவானுக்கு முதல்ல சனி காயத்ரி சொல்கிறது. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத்து அப்படின்ற சனி காயத்ரியை ஒரு நாளைக்கு 8 முறையாவது சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக இந்த சனி பெயர்ச்சி ஆன காலத்திலிருந்து அடுத்த பெயர்ச்சி வரலும் டெய்லி ஒரு 8 முறை சொல்கிறதுல நிச்சயமாகவே சனி காயத்ரி ரொம்பவுமே ஏற்றமாக இருக்கும். அதை தவிர ஒன்றும் முடியல என்னால் அப்படின்னா சனிக்கிழமை கார்த்தால சூரிய உதயத்தின் முதல் மணி நேரம் சனி ஹோரைன்னு சொல்லுவாங்க. அந்த சனி ஹோரையில் கண்டிப்பாக சொல்கிறது உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சனி காயத்ரி சொல்வதின் மூலியமாக அவர் என் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்கிறதில்ல, ஐயா நான் பண்ண தப்புகள் எதுவாக இருந்தாலும் தயவு செஞ்சு பொறுத்தருளணும் அப்படின்றத கேட்கறதுக்கு. மிச்ச கிரகங்களை இப்போ வந்து நம்ம சுக்கிரனை வந்து வழிபடும்போது சுக்கிரனுடைய பவர் நம்மளுக்கு வரணும், சுக்கிரனுடைய இது வந்து அனுகூலம் வரணும்னு நம்ம கேட்போம். ஆனால் இங்கே சனி பகவானே என்னை வந்து பிரச்சனையில் ஆட்படுத்தாதே, நான் வந்து மிகப்பெரிய வறியவன் அப்படின்ற மாதிரி சொல்லி நீங்கள் பண்ணுறதன் மூலியமாக நிச்சயமாக உங்களை விட்டு உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் தண்டனைகள் அதில் வந்து நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்துவார். சரி, வேறு என்ன பண்ணலாம்? சரி, அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் சனிக்கிழமை அன்னைக்கு போனீங்கன்னா இந்த எள் வழக்கு போட்டுட்டு வர்றது, ஒரு 8 நவகிரக சன்னதியில் வந்து ஒரு எள் வழக்கு சனி பகவானுக்கு போட்டுகிட்டே வாங்க. குறைந்தபட்சம் ஒரு வழக்கு, அதிகபட்சமாக 8 வழக்காக போடுறது ரொம்பவும் விசேஷம். எள் வழக்கு போட்டுட்டு வாங்க. சரி, அதை தவிர வந்து காகத்திற்கு சனிக்கிழமை சனிக்கிழமை சாதம் வைக்கிறது, சாதத்தில் முடிஞ்சதுன்னா 2 எள்ளை தூவி வைக்கிறது, அதாவது பித்ருக்கள் இல்லாதவங்களுக்கு பண்ணுறது நல்லது. விநாயகர் கோவிலில் வந்து தயிர் சாதம் பிரசாதம் கொடுக்கறது, சனிக்கிழமை சனிக்கிழமை விநாயகர் கோவிலில் வந்து தயிர் சாதம் பிரசாதம் விநியோகம் எல்லாருக்கும் கொடுக்கறது பண்ணுறது. ஆஞ்சநேயருக்கு வந்து வழிபாடு பண்ணும்போது தயிர் சாத பிரசாதமோ இல்லை வெண்ணெய் காப்பு செய்கிறது, இது வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா கீழ்த்தட்டு மக்கள், அதாவது துப்புரவு தொழிலாளர்கள், இந்த ஸ்கேவெஞ்சிங் பீப்புள், இவாளுக்கெல்லாம் வந்து உங்களால் முடிஞ்ச தோல் சம்பந்தமான, அது தவிர வந்து இரும்பு சம்பந்தமான இது வந்து தானமாக கொடுக்கறது. இரும்பு சம்பந்தமான அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இந்த பாண்டு, மண்வெட்டி, இந்த இதெல்லாம் வந்து இந்த உடல் உழைப்பு செஞ்சு பிழைக்கிறவங்க அவங்களுக்கு வந்து தானமாக வாங்கி சனிக்கிழமை கொடுக்கறது.
கோவிலில் இருக்கிற குருக்களுக்கு உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு 9-5 வேஷ்டி இல்லைன்னா 10-6 வேஷ்டி வாங்கி தானம் கொடுக்கறது. எண்ணெய் ஒரு புது பாத்திரம் வாங்கி அதில் வந்து நல்லெண்ணெயை நிரப்பி அவர்கிட்ட கொடுத்து உங்களால் முடிஞ்சதுன்னா கோவிலில் உபயோகப்படுத்திக்கிங்க, இல்லை நீங்கள் உபயோகப்படுத்திக்கிங்கன்னு சொல்லி கொடுக்கறது. இது வந்து சனி பகவானுக்கு உண்டான மிகப்பெரிய எளிய பரிகாரங்கள்னு சொல்கிறோம். சரி, இதை தவிர வேறு என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய காகத்திற்கு, அதாவது டெய்லி காகத்துக்கு சாப்பாடு கொடுக்கறது. அதை தவிர வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எள் உருண்டை அது வந்து வாங்கி தானம் கொடுக்கறது. அதை தவிர எள்ளில் வரக்கூடிய எண்ணெயை எடுத்து தானம் கொடுக்கறது. லோயர் பீப்புள், அதாவது கீழ்த்தட்டு மக்களுக்கு லெதரில் ஏதாவது வாங்கி, அதாவது க்ளவுஸு, அதாவது தரையை துப்புரவு பணியாளர்களுக்கு தரையை க்ளீன் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து க்ளவுஸ் வாங்கி கொடுக்கறது. இந்த மாதிரியான விஷயம். அதே மாதிரி மூத்த உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு, அதாவது இந்த இது சீனியர் சிட்டிசன் ஹோம்ஸ், அந்த மாதிரியான விஷயங்களுக்கு போய் உங்களால் முடிஞ்சதுன்னா துணி வாங்கி தானம் கொடுக்கறது. சனிக்கிழமையில் துணி தானம் கொடுக்கறது. சீனியர் சிட்டிசன்ஸுக்கு எண்ணெய் அந்த மாதிரியான விஷயங்கள் தானம் கொடுக்கறது. இது எல்லாமே சனி பகவானுக்கு செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக சொல்லக்கூடியது. இதை தவிர பார்த்தீங்கன்னா கால் முடவனாக இருக்கிறவங்களுக்கு, அதாவது கால் உடைஞ்சு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு உண்டான இந்த வீல் சேரோ இல்லைன்னா கையில் வச்சுட்டு நடக்கக்கூடிய இந்த ஸ்டீல் ராட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இரும்பு சம்பந்தம், இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறது. இது பண்ணிட்டு வந்தீங்களே ஆனால் உங்களால் முடிஞ்சது, இதில் எது வேணாலும் பண்ணலாம், எது பண்ண முடியறதோ அதை பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக சனி பகவானினுடைய பிரச்சனைகளிலிருந்து முடிந்த அளவு தப்பிக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். அதனால் வந்து இந்த எளிய பரிகாரங்களை பண்ணுறதன் மூலியமாக நிச்சயமாக சனி பகவான் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து உங்களை நிச்சயமாக விடுவிப்பார் அப்படின்றத கண்டிப்பாக சொல்கிறோம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினை செயலை திசை திருப்பிவிட, வழக்கில் வெற்றியடைய, வியாபாரத்தில் முன்னேற்றம் பெற, எதிரிகளை உதிரிகளாக்க, பணம் பொன் பொருள் சேர 11 நாட்களில் உங்களது அனைத்து பிரச்சனைகளையும் கேரள முறையில் பிரசன்னமாக பார்த்து சரி செய்யப்படும். 20 ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம். அனைத்து நாடுகள் புகழ்பெற்ற கூகுள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிப்பார். இன்றைய தொடர்பு கொள்ளுங்கள் 9500219209.